ஹாய் கைஸ், நமக்கு ஒரு ரிட்டன் வந்திருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ சின்னதாக பொருள் எதுவுமே போடலை. நான் தொட்டு பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருந்தது. சரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு ஓப்பன் பண்ணேன்.
எனக்கு வந்து இந்த பார்சல் பார்த்த உடனே வந்து ஒரு டவுட் வந்துடுச்சுங்க, இது கண்டிப்பாக
நம்ம போட்ட பார்சல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ பொருள் வந்து பேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது இவ்வளோ சின்ன பொருள் நம்ம எதுவுமே போடலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் டவுட்டாக தான் கட் பண்ணேன்.
அந்த
பேக் வந்து வெளியே இருந்து தொட்டு பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா ஒரு பென்சில் பாக்ஸ் இல்லைனா பென் பாக்ஸ் உள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தாங்க இருந்தது. சரி நாமளே ஏன் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கணும், எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்து பார்த்தேன். நான் சொன்ன மாதிரி வந்து பென்சில் பாக்ஸ் மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து ஏதோ யூஎஸ்பி வயரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருள் இருந்தது. அது எனக்கு என்னன்னே தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது என்னடா நம்ம லிஸ்ட்டுலேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி தான் இருந்தது. நிஜமாவே நம்ம லிஸ்ட்டில் இந்த பொருள் கிடையாது, நான் இது போடக்கூட இல்லை. நமக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்திருந்த பொருள் என்னென்னா நம்ம எப்போவுமே போடுற டேபிள் தான். அதில் பார்த்தீங்கன்னா என்ன ரீசன் போட்டிருந்தாங்கன்னா கலர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி தான் ரிட்டன் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து லிஸ்ட்டு பண்ணும்போதே வந்து கலர் வந்து சொல்லிட்டு இருப்பேன், மல்டி கலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த கலர் வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அப்படி சொல்லியும் அவங்க வந்து கலர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது என் மேலே தப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஓகே, அந்த மாதிரி சொல்லி ரிட்டர்ன் பண்ணியிருந்தாலும் நமக்கு நம்ம கொடுத்த பொருள் தானே அவங்க ரிட்டர்ன் பண்ணியிருக்கணும். வேறு ஏதோ பொருள் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. நானும் இந்த பாக்ஸ் திருப்பி திருப்பி படித்து பார்க்குறேன். என்னன்னு பார்த்தா இது யூஎஸ்பி டியூப்லைட் அப்படின்னு இருக்குது. சரி எதுக்காவது யூஸ் பண்ணாவது முடியுமா அப்படின்னு பார்த்தா கூட நமக்கு எதுவும் யூஸ் பண்ணுற மாதிரி இது இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சார்ஜ் பண்ணி வச்சுட்டு கரண்ட் இல்லாதப்போ யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரியும் இல்லை. இது வந்து கரண்ட் இருந்தால் மட்டும் தான் வந்து யூஸ் பண்ண முடியும். நானும் அட்ரஸ்லாம் செக் பண்ணி பார்த்தேன், நமக்கு தான் வந்திருக்கா இல்லை வேறு யாருக்காவது கொடுக்க வேண்டிய கொரியர் வந்து நமக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம அட்ரஸ் தான் இருக்குது. அப்போ ரிட்டர்ன் கொடுத்தவங்க தான் வேணும்னே மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எப்படிங்க அவங்க வந்து அந்த மாதிரி மாற்றி கொடுக்கலாம்? அது வந்து ரொம்ப பெரிய தப்பு இல்லையா? நம்ம எந்த பொருள் அனுப்புகிறோமோ அதுதானே நமக்கு கொடுத்து அனுப்பணும். அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த பொருள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தானே ரிட்டர்ன் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் மாற்றி கொடுத்து அனுப்புகிறாங்க? இது வந்து ஏமாத்துற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு உட்காந்துட்டேன். இந்த மாதிரி ஏமாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நான் எங்கேயோ தாங்க கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து ஆன்லைனில் நான் வந்து இந்த மாதிரி பொருள் வந்து புக் பண்ணேன், அது வந்து எனக்கு வரல, வேறு பொருளாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நமக்கே வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அதுவும் வந்து வாங்குற பொருள் தான் வேற வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி வாங்கிட்டு வேற அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதாங்க பார்க்குறேன். சரி வந்தது வந்துடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட் வேறு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக் பண்ண போயிட்டேன். சரி கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கால் பண்ண ட்ரை பண்ணேன். நான் எனக்கு வந்து காலே கிடைக்கல. அவங்க வந்து எனக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா மெசேஜ் சேட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. நானும் அதிலே போய் சேட் பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ரிட்டன் வந்த பொருள் வந்து வேறையாக வந்திருக்கு, நான் அமிச்ச பொருள் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் எனக்கு வந்து எந்த ஆன்சருமே வரல. நான் ஆன்சர் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு நார்த் இந்தியாவுக்கு போனது தான். நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி ஸ்கேம்லாம் நடக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல.
அந்த சைடு போகிறவங்க தான் இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம பொருள் அவங்கக்கிட்டேருந்து எப்படி திருப்பி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சாலும் எனக்கு சொல்லுங்கள். இதே வேலையை நாம் பார்த்தா எப்படி இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்கணும். அவங்க நம்மளை நம்பி வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, நம்ம வந்து அந்த கரெக்டான ஆர்டர் அவங்களுக்கு அனுப்பாமல் வேறு ஏதாவது ஒரு ஆர்டர் அனுப்பிச்சிட்டா அவங்களுக்கு எவ்வளோ ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு தாட்லாம் வந்து நமக்கு போவே போகாதுங்க. எப்பவுமே வந்து நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். அதுதான் நமக்கு வந்து எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரைனா வந்து நம்ம ஏமாற்றணும் அப்படின்னு நினைச்சாவே நாம் வந்து கண்டிப்பாக ஏமாந்துருவோம். அதனால தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி யாருமே தப்பு செய்யாதீங்க. நீங்கள் வாங்குற பொருள் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிருங்க, அதுதான் அவங்களுக்கு நல்லது. ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு தானே வாங்குறாங்க, சும்மா யாரும் கொடுக்கறது இல்லைல்ல. நான் எல்லாருமே சொல்லலைங்க, இந்த மாதிரி மிஸ்டேக் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். சரி போனால் போட்டோம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்து போட்டுட்டு போயிடலாம். அந்த மாதிரி எனக்கு வந்து மனசு வரலைங்க. நாங்களும் ஒரு ஒரு காசும் வந்து கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிறோம், அதனால வந்து எனக்கு மனசு வரல. நான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு ரிட்டர்ன் கூட வந்திருந்தது. அது வந்து அதே பொருள் தான், நம்ம என்ன பொருள் போட்டோமோ அதே தான் வந்துடுச்சு. ஆனால் வந்து அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேமேஜ் ஆகி தான் வந்திருந்தது. நான் வந்து எப்படி பேக் பண்ணி அனுப்புவேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அது வந்து ஒரு பிளாஸ்டிக் பொருள் தான், அதனால நான் ரொம்ப சேஃப்டியாக வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தேன். ஆனால் அவங்க வந்து நமக்கு ரிட்டர்ன் பண்ணும்போது ஒரு கவரில் எல்லாமே சேர்த்து குப்பை மாதிரி போட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி போட்டு அனுப்பிச்சதால எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சிங்க. எல்லாமே எனக்கு லாஸ் தான். அந்த ஒரு டென்ஷன்லேருந்தே நான் இன்னும் கூட வெளியே வரல. இப்போ இந்த ரிட்டர்ன் பார்த்தோன்னே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஓகே பார்க்கலாம் நமக்கு அமேசான் சைட்லேருந்து என்ன தான் சொல்யூஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். நமக்கு பார்த்தீங்கன்னா கூப்பன் டைம் வந்து இந்த மந்த் செவன்டீன்த்தே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆமாங்க, அதே மாதிரி வந்து நமக்கு கூப்பன் டைம் வந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு நமக்கு ஆர்டரே வரவே இல்லை. சரி நானும் வந்து கேப் விடலாம் பார்க்கலாம், ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாகவே விட்டுட்டேன். ஒரு டூ டேஸ் ஆன உடனே நான் நினச்சிட்டேன், இப்போ வந்து நமக்கு ஆர்டர் வராது அவ்வளோதான், இனிமேல் வந்து நம்ம கூப்பன் ரன் பண்ணால் தான் திருப்பியும் நமக்கு ஆர்டர்ஸ் வரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி இல்லைங்க, நமக்கு வந்து ஒரு டூ டேஸ் தான் கேப் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஆர்டர் வர ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு வந்து கூப்பன் வந்து முடியிற டைமில் நிறைய ஆர்டர்ஸ் வந்ததுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாலு டேபிள், அஞ்சு டேபிள், ஆறு டேபிள் அந்த மாதிரி நான் அமிச்சேன். அந்த மாதிரி பல்க் ஆர்டர்ஸ்லாம் எனக்கு வந்தது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. நானும் நிறைய பேக் பண்ணியிருந்தேன். நான் ஃபஸ்ட்டே வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நமக்கு வந்து கொடுக்குற பொருளுக்கு வந்து காசு அப்போவே கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காதுங்க. இது இது வந்து ஷாப்பில் சேல் பண்ணுற மாதிரி இல்லைங்க. ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் கொடுத்தா அப்போவே நமக்கு காசு கொடுத்துருவாங்க. ஆனால் இல்லை, அந்த மாதிரி கிடையாது. கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் வந்து வெயிட் பண்ணியே ஆகணும். இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாளில் வந்து ரீச் ஆகுது? எப்படியும் வந்து உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு எயிட் டென் டேஸ் ஆகும்ல. அந்த மாதிரி எயிட் டென் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் வாங்கிட்ட அப்புறம் அந்த பொருள் வந்து நல்லா இருக்கா இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் போடாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு காசு வரும். அதுவுமே வந்து இன்னும் ஒரு வீக் கழிச்சு தான் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அமேசான் ஃபீஸ், அதுக்கப்புறம் ஷிப்பிங் சார்ஜ் இதெல்லாமே வந்து கழிச்சிட்டு அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. இந்த எல்லா ப்ராசஸும் நடக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படியும் டென் ஃபிஃப்டீன் டேஸ் கண்டிப்பாக எடுத்துக்கும். அதுவே அந்த பொருள் வந்து ரிட்டர்ன்ஸ் எதனா இருந்ததுன்னா அது கூட வராதுங்க.
காசு வந்து மைனஸ் ஆகிடும்.
இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நடந்து முடிச்சிட்ட அப்புறம் நமக்கு பேமின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்து நம்ம நம்மளோட காசு வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம பேமி கொடுக்கும்போது ஃபுல் அமௌண்ட் கூட நமக்கு வராதுங்க. அதில் ஆஃப் அமௌண்ட் தான் வரும். அது எப்படின்னு தெரியல, இன்னும் ஆஃப் அமௌண்ட் வந்து அப்புறம் போடுவாங்களா, நெக்ஸ்ட் டைம் போடும்போது நமக்கு சேர்த்து போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இன்னும் நான் வந்து அந்த ப்ராசஸ்லாம் இன்னும் போய் பார்க்கல. ஆனால் வந்து கரெக்டாக அந்த பணம்லாம் கரெக்டாக வந்துடும் அப்படின்னு மட்டும் எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் வந்து நான் எதுவும் ஒரி பண்ணுறதில்ல, கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேன்.
சொல்லி
இப்பயும் நம்ம வந்து பேமி கொடுத்த உடனே வந்து நம்ம அக்கௌண்ட்க்கு மணி வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதுக்கு ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் நமக்கு மணி கூட பேங்க்கில் போடுவாங்க. நம்ம பொருள் போட்டுட்டோம், இதுக்கப்புறம் சேல்ஸ் ஆச்சுன்னா டக்கு டக்குன்னு பணம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இதில் வந்து செய்ய முடியாது. கண்டிப்பாக ஒன் மந்த் ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் முடிச்ச அப்புறம் தான் நமக்கு கையில் வந்து கேஷ் கிடைக்கும். ஆனால் இதில் வந்து ஏமாத்துறது அதெல்லாம் கிடையாதுங்க. காசு வந்து ஏமாத்திடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் கேட்கவே முடியாது. ஏன்னா அதெல்லாம் கரெக்டாக போட்டுருவாங்க. அதெல்லாம் ஒரு நம்பிக்கையாக நீங்கள் வந்து பண்ணலாம்.
இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுலலாம் கண்டிப்பாக ஏமாற்றுவாங்க. அப்படிலாம் போயிடாதீங்க. இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
எனக்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு நம்பர்லேருந்து மெசேஜ் வந்திருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்லியிருந்தாங்கன்னா உங்கள் நேமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜ், அதுக்கப்புறம் வந்து ஃபோன் நம்பர், அட்ரஸ், இந்த மாதிரி நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷன்லாம் அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சேலரி வந்து நைன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே மென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க.
சொல்லி
அது மட்டும் இல்லாமல் நோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாருமே உள்ளே கூட போய் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க நோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து எந்த ரிப்ளேவும் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மெசேஜ்லாம் வந்திருக்கு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் இந்த மாதிரி சேலரி அப்படின்னு சொல்லிட்டுலாம். நான் வந்து நானும் ஆசைப்பட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, வீட்டில் இருந்து தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ரிப்ளை பண்ணுவேன். அது எல்லாருக்குமே இருக்கும் தானேங்க, சும்மா தானே இருக்கும், வீட்டில் இருந்து எதனா பண்ணால் எதனா காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் நானும் பண்ணேன். எல்லாரும் பண்ணுற மாதிரி நானும் தான் பண்ணேன். நீங்கள் மெசேஜ் பண்ண உடனே வந்து டக்குன்னு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அவங்க தேடிட்டே இருப்பாங்க போல இருக்குது. அதனால் வந்து டக்குன்னு ரிப்ளை வந்துடும். அவங்க சொல்லுவாங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு வீடியோ ஒன்று அனுப்புகிறோம், அது வந்து கட் பண்ணாமல் பார்க்கணும், எந்த கால்ஸுமே நீங்கள் எடுக்காதீங்க, கால்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, எந்த மெசேஜுமே நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று அனுப்புவாங்க. நானும் பைத்தியம் மாதிரி உக்காந்து ஃபஸ்ட் டைம் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தேங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இது இதுவும் வந்து ஒரு ஃபேக்கான ஒரு பிஸ்னஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு பெரிய ஹோல்சேல் கடை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அங்கே வந்து ஆளுங்கெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து அந்த பொருளை கொடுத்து அனுப்பி சின்ன சின்ன கடைங்களுக்கெல்லாம் போயிட்டு நல்ல விதமாக சொல்லி சேல் பண்ணிட்டு வரணும். இதுதான் அந்த பிஸ்னஸோட ட்ரிக் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி தாங்க இந்த பிஸ்னஸ் கூட. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிலேஷன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம பிஸ்னஸ் பற்றி சொல்லி இந்த பொருள் வந்து நல்லது, இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இது நல்லாகும், அது சாப்பிட்டீங்கன்னா அது நல்லாகும், இது யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சேல் பண்ணணும். அது வந்து யூஸ் பண்ணி பார்த்துருந்தா தான் அது நம்ம சொல்ல முடியும். யூஸ் பண்ணி பார்க்காமே வந்து இந்த மாதிரி ரிவ்யூ கொடுக்கறது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். அப்படி நீங்கள் சேல் பண்ணாலும் உங்களுக்கு அதில் எவ்வளோ வரும்? ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா வருமா? அவ்வளோதாங்க வரும். அதுக்கு மேலெல்லாம் அதில் காசு பார்க்க முடியாது.
எல்லாமே கெயின் யாருக்குன்னா நமக்கு ஒருத்தர் ஹெட்டாக இருக்காரு பாருங்க, அவருக்கு தான் அந்த பிஸ்னஸில் கெயின். அதனால் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி மெசேஜஸ்லாம் வந்தால் கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் இதெல்லாம் அனுபவத்தில் தான் சொல்கிறேன். நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு டேபிள் தாங்க ஆர்டர் வந்திருந்தது. நாளைக்கு வந்து ஒரு ஆறு டேபிள் ஆர்டர் வந்திருக்கு. அது நாளைக்கு பேக்கிங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம். இந்த ஒரு டேபிள் வந்து நான் பேக் பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து ஸ்டிக்கர் பிரித்து ஒட்டும் போது வந்து பிரிக்கும் போதே பிரிக்கிற இடத்துல வந்து ஒட்டிக்கிச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பிரித்து ஒட்டிட்டேன். நானும் பேக் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிக்கப் கூட ஆள் வந்துடுவாங்க. எல்லா பிஸ்னஸுமே தப்பாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம். நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிய வரும். நான் எல்லாருமே மென்ஷன் பண்ணி சொல்லலை, யார் யார் இந்த மாதிரி ஃபேக்காக போடுறாங்களோ அவங்கள மட்டும் தான் சொல்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. Thank you, bye.